சாய்ராம்.
ம். ஹலோ அப்பா.
சொல்லுங்க, யாரு?
அப்பா, நான் இங்கே தாம்பரத்துலேருந்து பேசுகிறேன்ப்பா.
சொல்லுமா.
நாங்கள் வந்து கிறிஸ்டின்ப்பா. இந்த இந்த சாய்பாபா பற்றிலாம் நான் செல்லில் பார்த்துருக்கேன்ப்பா.
சரிம்மா. சரிம்மா.
நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரேன். ஆனால் நானும் சாய்பாபா கோயில் ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு வரேன்ப்பா.
சரிம்மா.
எனக்கு வந்து என் பிள்ளை வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில், சின்ன பையன்தான்ப்பா. அந்த பேங்க்கில் லோன் எடுத்துட்டான்ப்பா. அந்த லோனுக்கு வந்து வட்டி மேலே வட்டி போட்டு இப்போ வந்து 30,000த்துக்கிட்ட வாங்கினது 10,000ப்பா. 30,000த்துக்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டாங்கப்பா. நானும் எல்லா என்னோட நகை வீடு எல்லாத்தையும் நானும் விட்டுட்டு இங்கே திருச்சிப்பா எங்கள் சொந்த ஊர். நான் விட்டுட்டு இங்கே வாடகையில் வந்திருக்கேன்ப்பா. எங்கள் வீட்டுக்காருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணி அவரும் இப்போ குடி போதையில் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கிறாருப்பா. நிம்மதியே இல்லை, ஒன்றும் வாடகை கூட கட்டலை. என் பிள்ளை கஷ்டப்படுறது அவன் சொல்கிறான்ப்பா, நான் இருந்தால் இருப்பேன், நான் செத்தா சாவுறேன்னு சொல்லும்போது கஷ்டமாக இருக்குப்பா. ஃப்ரெண்டுங்களாம் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி விட்டுட்டானுங்கப்பா என் பையனை. நீங்கள் ஒரு நல்ல வழி சொல்லுங்கப்பா. நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்ப்பா.
ஆமா ஆமா, நான் இருப்பேன், கோவிலில் தான் இருப்பேன். 11 மணிக்கு மேலே இருப்பேன். ஒரு 3 மணி வரைக்கும் இருப்பேன்.
சரி,
அதுக்கப்புறம் 5:30 மணிக்கு மேலே இருந்து 9 மணி வரைக்கும் இருப்பேன். நீங்கள் எப்போ வரீங்களோ வாங்க.
டெய்லியும் இந்த பேங்க்குக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணும்போது எம்மா நான் இருப்பேனா என்னன்னு எனக்கே தெரியலம்மா, எனக்கு அசிங்கமாக இருக்கு.
ஏம்மா ஏம்மா எதுக்குமா?
இந்த லோன் எடுத்துட்டான்ப்பா, 10,000 தான்ப்பா எடுத்தான்.
ம்,
ஆனால் 30,000த்துக்கு ஆனால் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறான். டெய்லி ஒவ்வொரு வட்டியாக போட்டு இப்போ 30,000த்துக்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டாங்கப்பா. நானும் 2 நாளாக ஒவ்வொருத்தருக்கிட்டையா கேட்குறேன்ப்பா, வட்டிக்கு கூட கேட்டு பார்க்குறேன்ப்பா. எனக்கு யாருமே ஒரு உதவி கூட இல்லைப்பா.
நீங்கள் வாங்கம்மா, இங்கே பாபா கோயிலுக்கு வாங்க.
ம்
நான் வந்து ப்ரே பண்ணுறேன். அப்புறம் சட்டப்படி சட்ட உதவி இலவசமாக தரப்போறேன்.
ம்.
சட்டப்படி உங்களை காப்பாற்றி இந்த பிரச்சனை இருந்து வெளியேற.
அப்பா, எங்க வீட்டுக்காரர் இந்த குடி பழக்கத்துலேருந்து போகணும்ப்பா. அவர் தான்ப்பா சம்பாதிக்கிறாரு. அவர் கான்ட்ராக்டர் வேலையில போறாருப்பா. தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்குதுப்பா. நிம்மதியே இல்லை. எனக்கு ஒரே ஒரு புள்ளதான்ப்பா எனக்கு. நான் அப்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம்
உங்களையும் நீங்க பேசுறதெல்லாம் நான் டெய்லி கேட்பேன்ப்பா. டெய்லி கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம்
இப்போ கூட உங்களுடைய வார்த்தையை கேட்டுட்டு தான்ப்பா நான் வந்து உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன். நான் என் மனசு கேட்கலப்பா. என் பிள்ளை ஏதாச்சும் பண்ணிக்கோணும், எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
அதான்ப்பா உங்களை நேர்ல வந்து பார்த்து.
நான் பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அப்பா இருக்காரு. சாயப்பா கிட்ட நான் ப்ரே பண்றேன். நீங்க வாங்க, எப்போ உங்களுக்கு முடியுதோ வாங்க. அதான் என்னுடைய டைம் வந்து காலையில 11 மணிலேருந்து மத்தியானம் ஒரு 2:30 3 மணி வரைக்கும் இருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் 5:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருப்பேன். நீங்க உங்க சௌகரியத்துக்கு நீங்க பிளான் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நான் ப்ரே பண்ணி தரேன்.
சரிப்பா. அப்பா, என் பிள்ளைக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் நல்லபடியாக வச்சு எங்க பாப்பா கிட்ட கேட்டு என் பிள்ளைய காப்பாத்துங்கப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. மனசு உடஞ்சி போறான்ப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா.
நான் பாத்துக்கிறேன். அப்பா இருக்காரு.
சரிங்கப்பா, நான் வரேன்ப்பா.
நமக்கு
கண்டிப்பா நான் உங்களை பாக்குறேன்ப்பா. நாளைக்கு 11 மணிக்கு வரட்டுங்களாப்பா?
வாங்க, அவசியம் வாங்க. ஆமா வாங்க. இதே மாதிரி ஒரு ஃபோன் பண்ணுங்க நீங்க வரும்போது.
சரிங்கப்பா.
வாங்க வாங்க.
சரிங்க. நான் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கப்பா. ரொம்ப நன்றி.
நல்லா பண்ண, நல்லா பண்ணலாம். அப்பா இருக்காரு, டெஃபினட்டா நமக்கு செய்வார்.
என் பிள்ளை இந்த கடன்ல இருந்து மீண்டு வரணும், நான் கேட்ட இடத்துல இருந்து காசு வரணும்னு கொஞ்சம் வேண்டிக்கங்கப்பா.
மீட்டு எடுப்பாருமா, கண்டிப்பா மீட்டு எடுப்பார். கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி மீட்டு எடுத்து நிறைய பேர் சந்தோஷமா இருக்கிறாங்க.
சரிங்க.
இப்ப அப்பாவுடைய கவர்மெண்ட்ல அவருடைய நிழல்ல நல்லா நல்லா இளப்பாடுறாங்க.
ம். இன்னும் வாடகை கூட கொடுக்க முடியாத சூழ்நிலையில இப்ப நான் மாட்டிக்கிட்டேன்ப்பா.
நீங்களும் ம் ம் எவ்வளவு வாடகை?
5500 ரூபாய் வாடகை.
சரி சரி, நீ கவலைப்படாதீங்க.
இது குடிச்சிட்டு குடிச்சிட்டு செலவு பண்றதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையா இருக்குதுப்பா.
வாங்க பார்த்துக்கலாம். ம்
நிலத்தை வித்தேன்ப்பா, அந்த காசு கூட எனக்கு கொடுக்காம விட்டுட்டாங்கப்பா. இதோ தர அதை தரேன்னு சொல்லி 2 வருஷமா எனக்கு இழுத்துக்கிட்டு போறாங்கப்பா.
ம்
எனக்கு நல்லபடியா முடிச்சுன்னா நான் பாபா அப்பாவுக்கு என்னால முடிஞ்சது நான் காணிக்கையா செலுத்துவேன்ப்பா.
அதெல்லாம் அவர் செஞ்சாதான் நம்ம செய்ய முடியும். அவர் தான் தராரு. அவர் கொடுக்கறது தான் நம்ம தர்றோம். நம்மளது எது கிடையாது, நம்மளது எதுவும் கிடையாது.
ஆமா.
நம்ம எதுவும் கொண்டு வரல. அவர் தான் எல்லாத்தையும் தராரு.
ம்.
அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க செய்வீங்க. உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பாரு. கவலைப்படாதீங்க. வாங்க
சரிங்க பாப்பா, நாளைக்கு நான் ஃபோன் அடிச்சுட்டு வரட்டுங்களாப்பா?
வாங்க வாங்க.
ரொம்ப நன்றிப்பா. கொஞ்சம் வேண்டிக்கங்கப்பா, என் புள்ள பெருசு.
நன்றி. கவலைப்படாதீங்க. வாங்க.
ஓம் சாய்ராம். கடன் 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 பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொன்னார். அந்த மாதிரி இந்த கடன் இருந்தால் கண்ணியமாக வாழ முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த ஐயத்திலேயே வாழ்ந்து அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போகுது. அந்த மாதிரி கடல்லேருந்து மீட்டெடுக்கிறதுக்காக இந்த பெண்ணுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணணும். கண்டிப்பாக இந்த பெண் அதுலேருந்து மீண்டு வருவாங்க. அப்பா கண் திறந்து பார்ப்பார், கண்ணியத்தை கொடுப்பார். கவலை இல்லாமல் இந்த பெண் வாழணும். அதுக்காக நம்ம எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் சாய்ராம்.